டாக்டர் வ.திருஞானசம்மந்தம் அவர்கள் முன்னிலை வைத்து சிறப்பிக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
திருச்சிற்றம்பலம். வந்திருக்கும் சிவனடியார்களுக்கும் மற்ற அன்பர்களுக்கும் வணக்கம். நம்முடைய தொண்டர் சீர் பரவுவார் மன்றத்தின் சார்பாக நம்முடைய இளம் குழந்தைகளை ஒரு பெரிய தேவார இன்னிசை வித்தகர்களாக ஆக்க நம்முடைய ஆசிரியர், நம்முடைய குரு, நம்முடைய அடிகளார் ஜெய்சிங் அவர்கள் மிக முயற்சி எடுத்து உங்களுக்கெல்லாம் நல்ல முறையில் பயிற்சி கொடுத்து உங்களை மேலே கொண்டு வர வேண்டும் என்று மிக முயற்சி செய்து வருகின்றார்கள். அந்த முயற்சியினுடைய பலன்தான் இன்று நாங்கள் இந்த மேடையிலே கண்டது. இன்னும் சிறப்பாக, இன்னும் நன்றாக பாடி நம்முடைய தொண்டர் சீர் பரவார் குழு அடியார்கள் குழுவுக்கு நல்ல பெயர்களை நீங்கள் வாங்கி தருவீர்கள் என்ற நம்பிக்கை மிகவும் இருக்கின்றது. ஐயாவுடைய சிறப்பை எவ்வளவு வேண்டுமானாலும் பேசிக்கொண்டிருக்கலாம். திருவாடுதுறை ஆதீனத்திலே மெய்கண்டார் நூல் என்று வெளிவருகிறது. அதிலே ஐயாவுடைய சிறப்பை மிக அழகாக எழுதியிருக்கிறார்கள். இந்த உடுமலை வட்டாரத்திலே திருமுறைகள் பனிரெண்டு திருமுறைகளையும் குழந்தைகள் பாடி மேலே கொண்டு வர வேண்டும் என்று ஒரு உறுதிமொழி இந்த ஆண்டு ஐயா எடுத்திருக்கிறார். அதற்கு வேண்டிய எல்லா ஏற்பாடுகளையும் செய்கின்றார்கள். பட்டி தொட்டிகளில் இருக்கிற குழந்தைகள் கூட திருமுறைகள் படிக்க வேண்டும் என்ற ஒரே விருப்பத்தின் காரணமாக ஏழையாக இருந்து அவர்களால் பணம் கட்ட முடியவில்லை என்றாலும் அவர்களுக்கு பணம் கட்டி அவர்களை திருமுறை வகுப்புகளுக்கு வர செய்து தேவாரம், திருவாசகம் எல்லாத்தையும் அவர்களுக்கு படிக்க செய்ய வேண்டும் என்ற ஒரு பெரிய முயற்சியை செய்து வருகிறார்கள். அதற்கு எடுத்துக்காட்டு தான் இவர்களெல்லாம். இவர்களெல்லாம் இறைவனுடைய அருளால் மேலும் மேலும் நன்றாக பாடி முன்னேற வேண்டும் என்பது இறைவனை வேண்டிக் கொள்ளுகிறேன்.
ஒரு சின்ன விண்ணப்பம். என்னால் படித்து படித்து தான் சொல்ல முடியும். ஏன்னா இப்போ தான் படிச்சிருக்கிறேன், பார்க்காம சொல்ல முடியாது. ஒரு நிமிஷம் நான் உங்களை சொ கேட்டுக்கிறேன், நான் படித்து சொல்கிறேன், அதை கேட்டுக்குங்க. திருமுறைகள் பாடுவதனால் எவ்வளவு பெரிய நன்மை அப்படிங்கிறத நான் உங்களுக்கு திருஞான சம்பந்தர் சைவ நெறிங்கிற புக்கில் மறைஞான சம்பந்தர் எழுதியிருக்காரு, அதை நான் படிக்கிறேன். சிவநாமத்தை இல்லத்தில் ஓதின் ஓர் உரு ஒன்றே ஆதலும், பசு கூட்டத்திலிருந்து ஓதிய காலத்தில் ஒன்று நூறாதலும், நந்தவனத்தில் இருந்து கொண்டு ஓதினால் ஒன்று ஆயிரம் ஆதலும், மலையின் மேலிருந்து ஓதினால் ஒன்று பதினாறாம் பதினாறாயிரம் ஆதலும், நதிக்கரையிலிருந்து ஓதினால் ஒரு லட்சம் ஆதலும், சிவாலயத்தில் இருந்து கொண்டு ஓதினால் ஒன்று ஒரு கோடி ஆதலும். இந்த குழந்தைகளுக்கு இன்று ஒரு கோடி அருள், சிவனுடைய அருள் கிடைத்திருக்கிறது. சிவ சந்நிதியிலிருந்து ஓதினால் ஒன்று அனந்தமாகும். அனந்தம்னா நம்பிக்கையே கிடையாது, எண்ணிக்கையே கிடையாது என்னும் பாங்கில் சைவ சமய நெறி நூற்பா நூத்தி ஐம்பத்தெட்டில் கூறியிருக்கிறது. சிவாலயத்தில் ஓதப்படும் இத்திருப்பதிகம் திருமுறைகள் எவ்வளவு பலன்களை உங்களுக்கு கொடுக்கும் என்று சொல்லவே முடியாது. திருமுறைகளை நீங்கள் இந்த சின்ன வயசிலிருந்தே ஓதிக்கொண்டு வந்தால் பொருள் பற்று கிடையாது, உங்களுக்கு பொருள் கிடைக்கும். எந்த அளவுக்கு வேண்டத்தக்கது அறிவோய் நீன்னு திருவாசூருடைய அது இறைவனுடைய அருள்ல உங்களுக்கு நல்லா கிடைக்கும். அதை விட திரு ராமகிருஷ்ணர் சொல்வார், ஒரு கையிலே இல்லறத்தையும் ஒரு கையிலே இறைவனையும் பிடித்து கொண்டு வாழ்க்கையிலே பயம் இல்லாமல், எந்த பயமும் இல்லாமல். தேவாரத்தில் ஒவ்வொரு பாடல்களையும் அதுதான் அவங்க உணர்த்துவாங்க. நம்மளுடைய வினை பயன், நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் தீரும். அதனால நீங்க படிச்சு உங்களை நம்ம படிக்க விட்டுட்டு இந்த திருமுறைகளை படிக்கிறோன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களுக்கு நல்ல படிப்பு வரும், திருமுறைகளும் நன்றாக பாடுவீர்கள். அதனால் தயவு செஞ்சு யாராவது சொல்றாங்கன்னு கேட்டுறாதீங்க. படிப்பை விட்டுட்டு இந்த திருமுறைகள் பின்னாடி சிவனடியார் பின்னாடி போறீங்கன்னு பயப்படவே பயப்படாங்க. ஏன்னா இறைவனுடைய அன்பு, இறைவனுடைய காவல், இறைவனுடைய உதவி எல்லாமே உங்களுக்கு இருக்கிறது.
அதை விட நாங்கள்லாம் சிவன் அடியார்கள் தான், நீங்கள்லாம் சிவ தொண்டர்கள். திருமுறைகளை வந்து இசையோட பாடுறது எத்த பெரிய புண்ணியம் தெரியுமா? நாங்களாம் சும்மா படிச்சுக்கிட்டு இருக்கிறோம், அவ்வளோதான். நீங்கள் இசையோட பாடி இறைவனுடைய அன்பு பெறணும்னு உங்களை எல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
டா- டாக்டர் ஐயா அவர்களுக்கு மன்றத்தின் துணைத் தலைவர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார். அடுத்ததாக ஆ- ஆன்மீக பேரவைத் தலைவர் திருமதி வே கலாவதி சிவசுந்தரம்.